வணக்கம். இன்றைக்கு பொருட்பாலில் அங்கவியலில் வினைத்திட்பம் அந்த அதிகாரத்தில் ஐந்தாவது குறள். வீரெய்தி மாண்டார் வினைத்திட்பம் வேந்தன்கண் ஊரெய்தி உள்ளப்படும். வீரெய்தி மாண்டார் வினைத்திட்பம் வேந்தன்கண் ஊரெய்தி உள்ளப்படும். இந்த வீரெய்தி மாண்டார் வினைத்திட்பம் அப்படின்னா சிறப்பு எய்தி, எதனாலெல்லாம் சிறப்பு எய்தி, எண்ணம் சொல் செயல் இந்த மூன்று நாளும் சிறப்பாக செய்து. மாண்டார் அப்படின்றது இங்கே வந்து மாட்சிமை மிக்க அமைச்சர் அப்படின்ற பொருள். மாண்டார் அப்படின்னா இறந்தவர் அப்படிலாம் பொருள் கிடையாதுங்க. மாட்சிமை மிக்க மாண்புடையர் அப்படின்றது வந்து அப்படி சொல்லியிருக்காங்க, சரிங்களா? மாண்புடைய அமைச்சரது வினைத்திட்பம். அதாவது எண்ணம் சொல் செயல்களால் சிறப்பாக செய்து மாட்சிமை பெற்ற ஒரு அமைச்சருடைய வினைத்திட்பம். வினைத்திட்பம் அப்படின்னா ஒரு வினையை முடிப்பதில் உள்ள உறுதிப்பாடு. அந்த வினைத்திட்பம் வந்து யாருக்கு வந்து பலனை கொடுக்கும் அப்படின்னா அமைச்சருக்கு பலன் கொடுக்கறத விட அந்த வினை சரியாக முடிக்கப்படும் பொழுது அதனால் கிடைக்கின்ற செல்வமாகட்டும், புகழ் ஆகட்டும், பயனாகட்டும், எல்லாருக்கும் யா எல்லாம் யாருக்கு போகும்? வேந்தன் கண். வேந்தன் கண் ஊரெய்து உள்ளப்படும். அதனுடைய பலன் முழுவதும் அந்த அரசனுக்கு போய் சேரும். அப்படி போய் சேர்றதுனால அந்த அரசனாலும் மற்றவர்களாலும் உள்ளப்படும். எது உள்ளப்படும்? அந்த அமைச்சரது வினைத்திட்பம் உள்ளப்படும் அப்படின்னாக்கா மறக்காமல் மதித்து போற்றப்படும். ஆக ஒரு அரசனுக்காக தான் அமைச்சர் வந்து அத்தனை வேலையும் பண்ணுறார் இல்லையா? எல்லா சமயங்களிலும் அது ஒரு நாட்டில் ஒரு சின்ன பிரச்சனையாக இருக்கட்டும், அல்லது போர் சூழ்ந்திருக்கின்ற சமயங்கள் எடுக்கப்படக்கூடிய மிக முக்கியமான முடிவுகளாக இருக்கட்டும், எல்லாமே அமைச்சர் வந்து யோசித்து அந்த நாட்டுக்காகவும் மக்களுக்காகவும் மன்னனுக்காகவும் பண்ணுறார். அப்படி செய்யும் பொழுது அவருடைய எண்ணம் சொல் செயல்களினால் சிறப்பாக சிந்திக்கப்பட்டு செயலாற்றப்படுகின்ற செயலின் பலனை முழுமையாக அனுபவிக்கிறது அந்த வேந்தனும் அந்த மக்களும் தான். அப்போது அவங்க எல்லாரும் அந்த பலனை அனுபவிக்கின்றவர்கள் எப்போவும் என்ன நினைப்பாங்க, இவ்வளோ ஒரு அற்புதமான விஷயத்தை வந்து செய்து கொடுத்த அந்த அமைச்சர் இருக்கார் இல்லையா, அந்த அமைச்சருடைய வினை திட்பத்தை எப்பொழுதும் மறக்காமல் போற்றி புகழ்வார்கள். இப்போ நம்ம இந்த பொக்ரைன் பார்த்தோம் இல்லைங்களா, அணுகுண்டு, அதை கடைசி வரைக்கும் அப்துல் கலாம் தானே அதுக்கு பின்னாடி நின்று அறிவு, இந்த பிரைன் பிஹைண்ட் that, அவரோட அந்த அறிவு ஆற்றலை வந்து இன்றைக்கும் நம்ம வந்து வியந்து பாராட்டிகிட்ருக்கோம் இல்லையா? அவர் மட்டும் அன்றைக்கி அப்படி ஒரு விஷயத்தை வந்து நமக்கு வந்து செய்து கொடுக்கல அப்படின்னாக்கா இன்றைக்கு உலக அளவில் நம்மளுடைய பெயரும் புகழும் வேறு மாதிரி தான் இருந்திருக்கும். அந்த ஒரு அணுகுண்டு சோதனைக்கு அப்புறம்தான் உலக நாடுகளில் இந்தியாவும் ஒரு வல்லரசு ஆகிடும் அப்படின்ற வந்து அந்த ஒரு இது பயம் அவங்களுக்கு வந்து வந்தது. அவங்க நம்மளை பார்க்கின்ற பார்வையே வேறு மாதிரி இருந்தது. அதுக்குரிய அத்தனை புகழும் வந்து அப்துல் கலாம் ஐயாக்கு.
அந்த மாதிரி தான் ஒரு மனித ஒரு அமைச்சர் திட்டமிட்டு செயல்பட்டு அதனால் ஒரு நன்மை கிடைக்குமானால் அது அந்த நாட்டிற்கும் மன்னனுக்கும் பெரும் புகழையும் செல்வத்தையும் கொடுக்கும். அப்படி கொடுக்கும் பொழுது அந்த மன்னனும் மக்களும் அந்த அமைச்சருடைய வினைத்திட்பத்தை எப்பொழுதும் மறக்காமல் போற்றுவார்கள் அப்படிங்கிறத அந்த குறளினுடைய கருத்து. சரிங்களா? நன்றி, வணக்கம். நாளை அடுத்து.